இன்றைக்கி கைனகோமேஷியா அல்லது மேல் செஸ்ட் என்லார்ஜ்மெண்ட் அதை பற்றி நான் சொல்கிறேன். கைனகோமேஷியாவில் எத்தனை கிரேடிங் இருக்குங்கிறத பற்றி பார்க்கலாம். கைனகோமேஷியாவில் நாலு கிரேடு இருக்குது. இப்போது பார்த்தீங்கன்னா கிரேட் ஒன் அப்படின்னு எடுத்துட்டோம்னா கைனகோமேஷியா சைஸ் வந்து நிப்பிள் ஏரியோலா காம்ப்ளெக்ஸ், அதாவது நிப்பிள் அதை சுற்றி இருக்கிற ஏரியோலா, கருப்பாக இருக்கிற பார்ட் தான் ஏரியோலா. அந்த நிப்பிள் ஏரியோலா காம்ப்ளெக்ஸோட கன்ஃபைண்டாக இருந்ததுன்னா that is grade one. Next grade two பார்த்தீங்கன்னா நிப்பிள் ஏரியோலா காம்ப்ளெக்ஸை விட்டு ஸ்வெல்லிங் வெளியில் எக்ஸ்பேண்ட் ஆகிருக்கும், அந்த மாதிரி இருந்ததுன்னா கிரேட் டூ. கிரேட் த்ரீயில் ஸ்வெல்லிங் பெருசாகவும் இருக்கும், ப்ளஸ் வந்து நிப்பிள் ஏரியோலா காம்ப்ளெக்ஸ் கொஞ்சம் ஹேங் ஆகிருக்கும், அதாவது கீழே தொங்கி வந்துடும். அந்த மாதிரி வந்ததுன்னா that is great த்ரீங்க. Grade four swelling பெருசாகவும் இருக்கும். டிப்பிக்கலாக பார்த்தீங்கன்னா மேல் பிரெஸ்ட் வந்து நார்மல் ஃபீமேல் பிரெஸ்ட்டுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா கிரேட் ஃபோர். இப்போது கிரேட் ஒன் கிரேட் டூ இருக்கிற பர்சன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆப்ரேட்டிவாக ஆப்ரேட் பண்ணி முடிச்சப்பறம் அவங்களுக்கு யூஸ்வலாக கம்ப்ரெஷன் கார்மெண்ட்லாம் கொடுப்போம். அவங்களுக்கு வந்து ஈஸியாக ஸ்கின் லூஸ் ஸ்கின் வந்து கண்ட்ராக்ட் ஆகி வந்துடும். இப்போ கிரேட் த்ரீ கிரேட் ஃபோர் அப்படிலாம் இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஸ்வெல்லிங் ரொம்ப பெருசாக இருந்ததுனால ஸ்கின் ரொம்ப எக்ஸ்பேண்ட் ஆகியிருக்கும். அது என்ன ஆகும்னா நம்ம யூஸ்வலாக ஒரு சிலருக்கு நல்ல ஸ்கின் குவாலிட்டி நல்லா இருந்ததுன்னா நம்ம கம்ப்ரெஷன் கார்மெண்ட்லாம் கொடுத்து மசாஜிங்லாம் அட்வைஸ் பண்ணும்போது ஸ்கின் நல்லா கண்ட்ராக்ட் ஆகி போய் உட்காந்துரும். ஒரு சிலருக்கு ஸ்கின் குவாலிட்டி நல்லா இல்லை, ரொம்ப எக்ஸ்பேண்ட் ஆகிருந்தது அப்படி இருக்கிற கண்டிஷனில் அந்த ஸ்கின் வந்து எக்ஸஸ் ஸ்கின் கண்ட்ராக்ட் ஆகி போய் உட்காராமல் இருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி பர்சன்ஸ் அவங்க புரிஞ்சுக்கணும். அதாவது ஆப்ரேட் பண்ணி முடிச்ச அப்புறம் ஒரு த்ரீ மந்த்ஸில் அது கண்ட்ராக்ட் ஆகி வரலை அப்படின்னா செகண்டரி சர்ஜரி தேவைப்படலாம். அதாவது அந்த ஏரியோலா சுற்றி இருக்கிற ஸ்கின்னை எக்ஸஸ் ஸ்கின்னை வந்து ஒரு டோனட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துட்டு சூச்சர் பண்ண தேவை இருக்கும் அவங்களுக்கு. இது மாதிரி அவங்க இப்போ கைனகோமேஷியா இருக்கிறவங்க ஆப்ரேட் பண்ணிக்கணும், கரெக்டான தகவல் அறியணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா பக்கத்தில் போர்டு சர்டிஃபைடு Plastic surgeon அல்லது போர்டு சர்டிஃபைடு காஸ்மெட்டிக் சர்ஜனை போய் பார்த்து அவங்களுக்கு என்ன கிரேடில் இருக்குது, என்ன மாதிரி சர்ஜரி தேவைப்படும், இல்லை ஃபாலோ பண்ணி இந்த மாதிரி செகண்டரி சர்ஜரிஸ் தேவைப்படுமா அப்படிங்கிறத பற்றி கன்சல்ட் பண்ணி கேட்டுக்கலாம். Thank you.